பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் கடந்த 1.5 வருடங்களாக ராம் சரணை வைத்து கேம் சேஞ்சர் படத்தை இயக்கி வருகிறார். இந்த படத்தை வாரிசு படத்தை தயாரித்த வெங்கடேஸ்வரா கிரியேஷன்ஸ் உரிமையாளர் தில்ராஜ் தயாரிக்கிறார். தற்சமயம் படப்பிடிப்பு முழுவதுமாக முடிந்துவிட்டது. 2025 பொங்கலுக்கு ரிலீஸ் செய்ய திட்டமிட்டுள்ளனர். இப்பொழுது சுமார் 210 பேர் கொண்ட குழு இந்த படத்தின் ப்ரமோஷனுக்காக அமெரிக்கா சென்றுள்ளனர். அங்கே நடத்திய நிகழ்ச்சி செம ஹிட் அடித்துள்ளது. ஆனால் இந்த படத்திற்காக மொத்த கஜானாவையும் காலி செய்துள்ளார் தில்ராஜ். அந்த அளவிற்கு சங்கர் இதில் கைவண்ணம் காட்டியுள்ளார். 450 கோடி பட்ஜெட்டில் உருவாக்கியுள்ள இந்த படம் ஹிட் அடித்தால் தான் தயாரிப்பாளருக்கு மறுவாழ்வு. அதனால் உச்சக்கட்ட பரபரப்பில் இருக்கிறார் தில்ராஜ். இன்னும் இந்த படத்திற்கு ப்ரமோஷன் செலவுகள் இருக்கிறது. எப்படி பார்த்தாலும் 500 கோடிகளை தாண்டிவிடும். இந்த படத்தில் மொத்தம் 5 பாடல்கள். ஒவ்வொரு பாடலுக்கும் சுமார் 10 கோடிக்கு மேல் செலவு செய்துள்ளார் சங்கர். அதில் ஒரு பாடல் காட்சிகளில் தோன்றும் ராம் சரணின் ஆடை செலவுகள் மட்டுமே 47 லட்சமா. பிரபல ஆடை கலைஞரான மினிஸ் மல்ஹோத்ரா இதில் வேலை பார்த்துள்ளார். இந்தியாவிலே முதல் முதலாக இந்த படத்திற்காக இன்ஃப்ராரெட் கேமராவும் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இது இரவில் கூட மிக துல்லியமாக எடுக்கக்கூடியதாம். இந்த கேமராவிற்கும் பல கோடிகள் இறக்கியுள்ளார் தில்ராஜ். இப்படி சங்கர் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து தில்ராஜ் பைசாவில் இஷ்டத்துக்கு புகுந்து விளையாடி இருக்கிறார். இயக்குனர் சங்கர் தனது 30 ஆண்டு கால திரை வாழ்க்கையில் தெலுங்கு ரசிகர்கள் அளித்து வரும் அன்பிற்கு நன்றி தெரிவித்தார். அவர் மேலும் கூறுகையில், எனது பாணியில் தனித்துவமான கதையுடன் ஒரு படத்தை உருவாக்க வேண்டும் என்று நான் எப்போதும் விரும்பினேன். அதன் விளைவுதான் கேம் சேஞ்சர். கடந்த 3 சதாப்தங்களாக நான் தெலுங்கு படம் எடுக்கவில்லை என்றாலும் தெலுங்கு பார்வையாளர்கள் எப்போதும் என் மீது பெரும் அன்பு செலுத்தினர். நான் முன்பு மற்ற ஹீரோக்களுடன் பணிபுரியலாம் என்று நினைத்தேன். ராம்சரனுடன் தெலுங்கில் அறிமுகமாக்கியதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. இப்படத்தில் 3 கெட்டப்களில் நடித்துள்ளார். அப்பராவாக அவர் நடித்திருப்பது படத்தின் சிறப்பம்சமாக இருக்கும். சங்கர் மற்றும் ராம்சரண் ஆகியோருடன் பணிபுரியும் பாக்கியத்தை பகிர்ந்து கொண்ட இசையமைப்பாளர் தமன் கூறுகையில், சில திட்டங்கள் உங்களை உற்சாகப்படுத்தினாலும் பயமுறுத்தவும் செய்யும். அப்படிதான் கேம் சேஞ்சரை பற்றி நான் உணர்ந்தேன். ராம்சரண் சாரும் சங்கர் சாரும் இணையும் இந்த அற்புதமான படத்தில் பணிபுரிவேன் என நான் நினைத்து கூட பார்க்கவில்லை. கேம் சேஞ்சர் பாலையா பாபுவின் டாக்கு மகராஜ் மற்றும் ராஜு சாரின் சங்கராந்திக்கு வஸ்துன 3 படங்களும் பாக்ஸ் ஆபீஸில் பெரிய வெற்றியை பெறும் என்று நம்புகிறேன். நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் ராஜேஷ் கல்லேப்பள்ளி கூறுகையில், இன்னும் பல நிகழ்ச்சிக்காக வெளியில் காத்திருக்கின்றனர். அவர்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். அமெரிக்காவில் முதல் முறையாக இவ்வளவு பிரம்மாண்டமான நிகழ்ச்சியை நடத்துகிறோம். தில்ராஜ் சார் ஆதரவால் தான் இது சாத்தியமானது. எங்களுக்காக சங்கர் சார், ராம்சரண் மற்றும் அனைத்து முன்னணி நடிகர்களும் வந்துள்ளனர். அனைவருக்கும் நன்றி. சிறு வயதிலிருந்தே சங்கரின் படங்கள் பார்த்து வளர்ந்தவன் என்றும் இயக்குனர் புச்சி பாபு சனா தெரிவித்தார். பிதாபுரம் பூர்ணா தியேட்டரில் பாரதியோட படத்தை பார்த்தேன். சங்கர் சார் கமர்ஷியல் கோணத்தில் படம் எடுப்பதில் ஜாம்பவான். அவருக்கு நிகராக யாராலும் படம் எடுக்க முடியாது. கேம் சேஞ்சரில் 4 காட்சிகளை பார்த்திருக்கிறேன். அவை பிரமாதமாக இருந்தன.
ராம்சரண் சார் என்னை புரிந்து கொண்டார். என் குருவை இயக்குநராக்கிய தில்ராஜ் அவர்களின் கேம் சேஞ்சர் திரைப்படம் மாபெரும் வெற்றியடைய வாழ்த்துகிறேன். பிரபல தயாரிப்பாளர் அனில் சுங்கரா கூறுகையில், டலாஸில் தெலுங்கு திரைப்பட விழா நடைபெறுவது இதுவே முதல் முறை. டலாஸுக்கு வருகை தந்த ராம்சரண் இங்குள்ள ரசிகர்கள் மீதான அன்பையும் பாசத்தையும் காட்டுகிறார். இனிமேல் டலாஸில் பல திரைப்பட நிகழ்வுகளை பார்ப்போம். இந்த நிகழ்வு இந்த ட்ரெண்டை தொடங்கும். சுகுமார் சார் புஷ்பா 2 மூலம் நம்மை பெருமைப்படுத்தினார். நாம் அனைவரும் சங்கர் சாரின் ரசிகர்கள் என்பதை இப்பட வெற்றி மூலம் மீண்டும் ஒருமுறை பெருமைப்படுத்துவோம். இப்படத்தில் முக்கிய வேடத்தில் நடித்துள்ள பன்முக நடிகர் எஸ்.ஜே. சூர்யா கூறுகையில், பவன் கல்யாண் அவர்களுக்கு கதை சொல்ல முதல் முறையாக ஹைதராபாத் வந்தேன். ராம்சரண் மிகவும் உண்மையான ஆத்மா. அவருடைய தொலைபேசி எண்ணை ஆர்சியாக சேமித்து வைத்துள்ளேன். அவர்தான் உண்மையான ராஜா. நடத்தை, நடனம், நடை, நடிப்பு என அனைத்திலும் மன்னன். கேம் சேஞ்சர் நிச்சயமாக அனைவரையும் மகிழ்விக்கும். படத்தில் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ள நடிகை அஞ்சலி, அமெரிக்காவில் ஒரு தெலுங்கு படத்தின் முதல் வெளியீட்டிற்கு முந்தைய நிகழ்வை நடத்த டல்லாஸ் தான் சரியான தேர்வு என்று கூறி தனது உற்சாகத்தை வெளிப்படுத்தினார். கேம் சேஞ்சரில் நான் நடித்த கதாபாத்திரம் எனது கெரியரில் சிறந்ததாக இருக்கும். அது எனக்கு கேம் சேஞ்சருக்கு முன்பும் கேம் சேஞ்சருக்கு பிறகும் என்ற படமாக இருக்கும். படத்தில் ராம்சரணின் புதிய பரிணாமத்தை நீங்கள் காண்பீர்கள். அவருடைய அப்பனா கேரக்டரை முழுவதுமாக ரசித்தேன் என்றார். கேம் சேஞ்சர் திரைப்படத்தை தமிழில் SVC மற்றும் ஆதித்யா ராம் மூவிஸ் தயாரித்துள்ளது. ஹிந்தியில் AA films Anil Dattani வெளியிடுகிறார். மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட இந்த அரசியல் அதிரடி திரைப்படத்தின் இசையை சரிகமா வழங்குகிறது. கேம் சேஞ்சரில் ராம்சரண் இரட்டை வேடத்தில் நடித்துள்ளார். இவருடன் கியாரா அத்வானி, அஞ்சலி, எஸ்.ஜே. சூர்யா, ஸ்ரீகாந்த், சுனில், சமுத்திரக்கனி மற்றும் ஜெயராம் ஆகிய முன்னணி நட்சத்திரங்கள் நடித்துள்ளனர். இதன் கதையை கார்த்திக் சுப்பராஜ் எழுதியுள்ளார். சு வெங்கடேசன், விவேக் ஆகியோர் எழுத்தாளர்களாக பணியாற்றியுள்ளனர். படத்தின் இணை தயாரிப்பாளராக அர்ஷித் பணியாற்றியுள்ளார். சாய் மாதவ் புர்ரா வசனம் எழுதியுள்ளார். எஸ் தமன் இசையமைத்துள்ளார். எஸ் திருநாவுக்கரசு ஒளிப்பதிவு செய்துள்ளார். என் நரசிம்மராவ் மற்றும் எஸ் கே ஜபீர் ஆகியோர் லைன் ப்ரொடியூசர்களாக பணியாற்றியுள்ளனர். அவினாஷ் கொல்லா மற்றும் அன்பறிவ் ஸ்டண்ட் இயக்குநர்களாக பணியாற்றியுள்ளனர். Prabhudeva, Ganesh Acharya, Prem Rakshith, Bosco Martin, Johnny மற்றும் சாண்டி ஆகியோர் நடன அமைப்பாளர்களாக பணியாற்றியுள்ளனர். Sri Venkateswara Creations, Dilraj Productions, Zee Studios இணைந்து தயாரித்துள்ள இப்படம் ஜனவரி 10, 2025 அன்று தெலுங்கு, தமிழ், ஹிந்தி ஆகிய மொழிகளில் பிரம்மாண்டமாக வெளியாகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.